அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து இஸ்லாம் கூறும் பொருளாதாரம் மக்ரமா ரதி ரதியல்லாஹூ அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள் நபிசல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுவின் மீது ஆணையாக உங்களுக்கு வறுமை ஏற்பட்டுவிடும் என்று நான் அஞ்சவில்லை மாறாக உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கு உலக செல்வம் அதிகமாக கொடுக்கப்பட்டதை போல் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டு விடுமோ அது அவர்களை அழித்து விட்டதை போல் உங்களையும் அழித்து விடுமோ என்றே நான் அஞ்சுகிறேன் என்று கூறினார்கள் இந்த செய்தி சாகிகுல் புகாரியிலே நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வேதமரை குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் உலக அலங்காரங்களில் ஒன்று பொருளாதாரமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்வின் அலங்காரம் அல் குர்ஆன் அத்தியாயம் பதினெட்டு சூரத்துல் கஹஃப் வசனம் நாற்பத்தி ஆறில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது மனிதர்களால் உருவாக்கப்படுகின்ற பொருளாதார திட்டம் எந்தளவிற்கு உலக மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்க முடியும் என்பது ஒரு கேள்வியாகவே அமைய பெற்றிருக்கிறது காரணம் மனிதர்கள் சிந்திக்கும் திறனுக்கு ஓர் எல்லை உண்டு எதிர்காலத்தில் மாறும் தேவைகளுக்கு ஏற்ப எவராலும் நீண்ட நிலைத்த பொருளாதார கொள்கையை உருவாக்கிவிட முடியாது இதனை கடந்த கால வரலாறுகள் தெளிவாக நமக்கு போதித்திருக்கிறது பொருளாதாரம் என்பது ஒருவருடைய தனி மனித வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் சமூக வாழ்விலும் தவிர்க்க முடியாத ஒன்று பொருளாதாரம் இல்லை என்றால் ஒரு மனிதன் சுயமரியாதையோடு வாழவோ தன் குடும்பத்தை வாழ வைக்கவோ தான் சார்ந்துள்ள சமூகத்திற்கு நன்மைகள் செய்யவோ முடியவே முடியாது இதன்படி ஒரு சமூகம் மேம்பட வேண்டுமானால் அச்சமூக மேம்பாட்டிற்கு வேண்டிய காரியங்களை செய்வதற்கு பொருளாதாரம் மிக மிக அவசியமாகும் அல்லா பொருளாதாரத்தின் அவசியம் குறித்தும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் தன்னுடைய அருள்மறையில் பல இடங்களிலே தெளிவுபடுத்தியிருக்கிறான் பொருளாதாரம் குறித்து விவரங்களை தருகின்ற போது கூட அழகிய வார்த்தைகளைத்தான் அவன் பயன்படுத்தியுள்ளான் ஒரு இடத்திலே பொருளாதாரம் மனித வாழ்வின் அலங்காரம் என்று குறிப்பிடுகிறான் மற்றும் இடத்திலே பொருளாதாரத்தை நன்மை என்று குறிப்பிடுகிறான் மற்றும் இடத்திலே பொருளாதாரம் அருட்கொடை என்ற வார்த்தைகளை கொண்டும் விவரித்துள்ளான் இப்படியெல்லாம் விவரித்துவிட்டு பொருளாதாரத்தினுடைய முக்கியத்தையும் அதை தேடி அடைந்து கொள்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் இஸ்லாம் தெளிவாக எடுத்துரைக்கிறது மனிதர்கள் தாங்கள் வாழ்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்ப பொருளாதார திட்டத்தை சுய சிந்தனை மூலம் உருவாக்கி வாழ்கின்ற போது நாட்டிற்கு நாடு அது மாறுபடுகிறது அதனால் பிளவு பிரிவு உண்டாகிறது சுயநலம் தோன்றி உலக மக்கள் சண்டையிட்டுக் கொள்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது மனித வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது மனிதர்களால் உருவாக்கப்படுகின்ற பொருளாதார திட்டம் எந்த அளவிற்கு உலக மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்க முடியும் என்கின்ற கேள்வியையும் அடிப்படையாக வைத்து இஸ்லாம் கூறுகின்ற அந்த வழிமுறைகளுடைய அடிப்படையிலே நம்முடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொண்டு நாமும் நம்முடைய சந்ததிகளும் வறுமைக்கு அப்பாற்பட்டு நிரப்பமான நிம்மதியான வாழ்வியலை உருவாக்கிக் கொள்வதற்கு அல்லாஹும் அவருடைய வேதமும் அவனுடைய தூதரும் வழிகாட்டி தருகிறார்கள் அந்த வழிகாட்டு முறைகளை பின்பற்றி நம்முடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்வாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்து